Hi viewers, welcome to Kayal Kitchen. இப்போல்லாம் அந்த குரலை அடிக்கடி நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களுடைய ஆதரவுனால எங்களுடைய சேனலும் வந்து நல்ல முறையில் போயிட்டுருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. சேனலுக்கு வந்து நிறைய ஆதரவுகள், நிறைய பேர் வந்து நம்ம ரெசிபியை பார்த்த உடனே செஞ்சு உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. அதே பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது. இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொன்னால், நம்ம காயல் கிச்சன் யூட்யூப் சேனல் வந்து ஒரு ஒரு சமையல் சார்ந்த ஒரு ஒரு சேனலுங்கிறதுனால அதில் வந்து நம்ம வந்து டூர் வீடியோக்கெல்லாம் போட்டோம். கொஞ்சம் நவரசமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி டூர் வீடியோக்களும் போட்டுட்டு இருந்தோம். இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் சேர்ந்து நிறைய ப்ரெஷர், அவங்க எல்லாருமே அதைத்தான் சொல்கிறாங்க. அதாவது கிச்சன் தனியாக இருக்கட்டும், காயல் கிச்சனும் இருக்கட்டும், அதோடு சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு யூட்யூப் சேனல் ஒன்று தொடங்குங்க, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுக்கு அதோடைய அதை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு வந்து வலியுறுத்துகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க, ரொம்பவே ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு சேனலை ஓப்பன் பண்ணுங்கள் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் வந்து தேர்ட் ஐ விஷன், அதாவது மூன்றாம் கண் பார்வை குரூப் ஒன்று வச்சுருக்கிறோம். அந்த குரூப்பில் கிட்டத்தட்ட நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ், நிறைய எக்கச்சக்கமான ஃபோட்டோகிராஃபர், ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய புகைப்படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பேர்லேயே நம்ம வந்து யூட்யூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. தேர்ட் ஐ விஷன் அப்படின்னு எதுக்கு பேரை வச்சேன்னு சொன்னால், இரண்டு கண்களால் நம்ம ஒரு விஷனை பார்க்குறோம், ஒரு பார்வையை வந்து ரெண்டு கண்களால் பார்க்குறோம் ஒரு காட்சியை. அந்த காட்சியுடைய இந்த பிம்பத்தை வந்து மூன்றாவது கண், அதாவது கேமராவுடைய லென்ஸ் மூலமாக பார்த்து நம்ம அதை வந்து பிரதிபலிக்கிறோம். அதுக்கு தான் மூன்றாம் கண் பார்வை, தேர்ட் ஐ விஷன் அப்படின்னு வச்சுருக்கிறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் உங்கள்கிட்ட எல்லாம் வந்து நான் வந்து கேட்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, எப்படி இந்த காயல் கிச்சனுக்கு இவ்வளோ ஆதரவு நீங்கள் தந்து இன்றைக்கி எங்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த தேர்ட் ஐ விஷன் அப்படிங்கிற என்னுடைய இந்த நவரசங்கள் அடங்கிய சுவாரஸ்யமான யூட்யூப் சேனலுக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவுகளை தரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த குட்டி வீடியோ. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஐ விஷனில் நிறைய சுவாரஸ்யமான காட்சிகள் என்னால் தர முடியும். அன்றாட நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அப்புறம் வந்து நகைச்சுவை, அப்புறம் வந்து இயற்கை, மழை, மண், மரம் என்னெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை எடுத்து அதை வந்து என்னால் போட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நண்பர்களுடைய வலியுறுத்தலும் பின்னால் இருக்குது, அவங்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால நிச்சயமாக அது வந்து வெற்றி அடையும். அதுக்கு மெயின் நீங்கள் தான், நீங்கள் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தரணும். இந்த சமையல் வழக்கம் போல் என்னுடைய சமையல்களும் இந்த காயல் கிச்சனில் வரும். அது இல்லாமல் இந்த தனிப்பட்ட சேனலான தேர்ட் ஐ விஷன்லேயும் நம்ம வந்து அடிக்கடி பார்க்கலாம், சந்திக்கலாம். ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி காயல் கிச்சனை எப்படி பார்த்துட்டு காயல் கிச்சனோட ரெசிபிகளை பார்த்துட்டு உடனுக்குடனே செய்கிறீங்களோ அதே மாதிரி அங்கேயும் அந்த தேர்ட் ஐ விஷனுங்கிற அந்த குரூப்பையும் நீங்கள் ஆதரவோடு வழி நடத்தி அதுலேயும் உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய லைக்ஸ் எல்லாத்தையும் தந்து ஆதரவு தெரிவிக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அங்கே சந்திக்கலாம், எங்கள் தேர்ட் ஐ விஷனில் பார்க்கலாம். Thank you very much. Bye.
நம்முடைய இந்த தேர்ட் ஐ சேனலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து பல்வேறு நாடுகளுக்கு நாங்கள் பயணிச்சிருக்கிறோம். அந்த பயணத்தின் போது ஏற்படக்கூடிய அருமையான அனுபவங்களை தான் இந்த வீடியோக்களில் வந்து தொகுப்பாக வந்து இந்த தேர்ட் ஐயில் தரலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய மெரினா பேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடம். இது ஒரு சுற்றுலா மையம். இந்த மாதிரி நிறைய சுற்றுலாக்கள், வெறும் சமையல் மட்டும் இல்லாமல் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், காட்சி தொகுப்புகள், அப்புறம் வந்து சுவாரஸ்யமான காட்சிகள், இப்படி பல்வேறு தொகுப்புகளை வந்து தொகுத்து இந்த தேர்ட் ஐயில் தரணும் அப்படிங்கிறது தான் ஆசை. நிச்சயமாக அதை வந்து கண்டிப்பாக வந்து தொகுத்து தர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையினால தான் இந்த முயற்சி நாங்கள் இப்போ எடுத்திருக்கிறோம். இது வந்து அந்த மெரினா பேசனில் வந்து இரவு ஏழு மணிக்கு நடக்கக்கூடிய ஒரு லேசர் ஷோ. இது கூட ஒரு தனி பதிவாக போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இந்த ஷோ வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையான கலர்ஃபுல் ஷோ. இதையும் மிஸ் பண்ணாமல் வரக்கூடிய காலகட்டங்களில் பதிவாக தருவோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. வெறும் வேடிக்கை வினோத காட்சிகள் மட்டும் இல்லாமல், சுவாரஸ்யமான காட்சிகள் மட்டும் இல்லாமல், பல்வேறு நாடுகளில் நாங்கள் சாப்பிட்ட அந்த உணவுகளையும் இதில் பதிவாக தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. அந்த நாட்டுடைய மக்களுடைய கலாச்சாரம், உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் வந்து தனித்தனி தொகுப்பாக, தனித்தனி வீடியோவாக என்னால் தர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இனி வரும் காலங்களில் வந்து நீங்கள் தேர்ட் ஐயில் வந்து இந்த மாதிரி நல்ல காட்சிகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உணவு கூடங்கள், அதாவது ஹோட்டல் மட்டும் இல்லை, சாலையோர காட்சிகளையும் இதில் வந்து தொகுத்து தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள், அதாவது Indonesia, Malaysia, Cambodia, Thailand, Vietnam, இப்படி பல்வேறு நாடுகள் போயிருக்கிறோம். அந்த நாடுகளில் நாங்கள் கண்ட அந்த காட்சிகள், நாங்கள் பார்த்து ரசித்த அந்த காட்சிகளை வந்து வீடியோ பதிவாக்கியிருக்கிறோம். அந்த பதிவுகளை ஒவ்வொரு வீடியோவாக நாம் இங்கே வந்து இந்த தேர்ட் ஐயில் வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுடைய சப்போர்ட் தான் முக்கியமாக வேணும். வியூவர்ஸ் உடைய கணக்கை வச்சு தான் இந்த ஊக்கமும் ஒரு உற்சாகமும் எங்களுக்கு ஏற்படுங்கிறது உண்மை.
வினோதமான காட்சிகள், அது மாதிரி பசுமையான காட்சிகள், இது கூட வந்து இப்போது நாங்கள் வந்து மலாங் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பக்கா கிராமம், அந்த கிராமத்துக்கு போயிருந்தோம். சுற்றி வர வயல்வெளிகள், அங்கே உள்ள கலாச்சாரம், அங்கே இருக்கக்கூடிய இசை நிகழ்ச்சிகள், அதை பற்றி தான் இப்போ வந்து இந்த வீடியோ போயிட்டுருக்குது. இது மாதிரி இந்த வீடியோவுடைய முழு தொகுப்பை இனி வருங்காலங்களில் இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணலாம். இந்த சுற்றுலா தலங்கள் மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்ட அந்த அற்புதமான காட்சிகள், வயல்வெளிகள், இயற்கை காட்சிகள், இதுகளெல்லாம் வந்து அந்த பழத்தோட்டம், இதுகளெல்லாம் வந்து வீடியோ தொகுப்பாக தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. பொதுவாக ஆரம்பத்தில் வந்து இந்த யூட்யூப் சேனல் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. புகைப்படங்கள், ஃபோட்டோ தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் நான் எங்களுடைய டூர்களில் வந்து நாங்கள் வந்து அசைப்படம், அதாவது வீடியோ பதிவுகளாக்குறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து முயற்சி எடுத்தோம். அந்த வீடியோ பதிவுகள் தான் இன்றைக்கி வந்து நமக்கு கை கொடுக்குது. ஃபோட்டோன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோவில் வந்து டீட்டெயில்ஸ், முழு விவரங்களை பார்க்க முடியாது. அதே சமயம் காணொலியில் வந்து நிறைய காட்சிகளை பார்க்கலாம். அது நம்ம அந்த சைட்டை பார்க்கும்போதே, அந்த வீடியோ பார்க்கும்போதே நேரில் நம்ம போய் நிற்கிற ஒரு உணர்வு இருக்குது. நாங்கள் போன அந்த காட்சிகள், நாங்கள் இருந்த அந்த காட்சிகள் எல்லாம் பார்க்குறோம். அதோடு சேர்த்து அன்றாடம் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இதில் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா வணிக வளாகங்கள், சூப்பர் மார்க்கெட், அங்கே நடக்கக்கூடிய பிஸ்னஸ், அங்கே இருக்கக்கூடிய தரமான பொருட்கள், அதோடைய அணிகலங்கள், இதுகெல்லாம் வந்து ஒரு வீடியோ காட்சியாக இது பண்ணலாம். அதே மாதிரி கேரளா, கேரளா வந்து இது குட்டநாடுன்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே வந்து நிறையா சைட் சீன் இருக்குது. ஆலப்புழைக்கு பக்கத்தில் இருக்குது, அதையும் நாம் பகிர்ந்துருக்கிறோம். அப்புறம் வந்து சிங்கப்பூர், சிங்கப்பூரில் வந்து ஆர்ச்சர்டு, அப்புறம் லிட்டில் இந்தியா, இப்படி ஏராளமான இடங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு இடங்களையும் வந்து அணு அணுவாக ரசித்து நான் வீடியோ எடுத்து அந்த வீடியோ பதிவை தான் உங்களுடைய பார்வைக்கு தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. நிச்சயமாக இதில் வந்து நிறைய காட்சிகள், மலை காட்சிகள், அப்புறம் வந்து மிருக காட்சி சாலையில் இருக்கக்கூடிய மிருகங்கள், இப்படி எக்கச்சக்கமான ஒரு ஐடியாக்கள் இருக்குது. அந்த ஐடியாக்களை ஒவ்வொன்றா வந்து இனி வருங்காலங்களில் தான் நம்ம வந்து இந்த வீடியோக்கெல்லாம் இந்த நம்ம சேனலில், தேர்ட் ஐ சேனலில் வந்து தரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த வீடியோ காட்சிகள் வந்து ரொம்ப கவனமாகவே வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம். ஒவ்வொரு காட்சிகளையும் வந்து ரொம்ப மணிக்கணக்கில் காத்திருந்து தான் எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ பதிவுகள், இந்த மாதிரி முக்கியமான காட்சிகளை வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எழு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, சில நாடுகளுக்கு போகக்கூடிய, அங்கே தங்கக்கூடிய இடங்கள், அங்களுடைய ஹோட்டலுடைய நிலவரங்களை பற்றி கூட அந்த வீடியோக்களில் தெரியப்படுத்தலாம். அதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக உங்களுடைய சப்போர்ட் வேணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
ஹாய் வியூவர்ஸ், நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் பண்ணியிருந்தால் நிச்சயமாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு சுற்றுலா மையத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். Thanks for வாட்சிங். நன்றி.